Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் என்ன, very very good morning, have a good day.
Good morning. எப்படி இன்னைக்கு பேப்பர் எல்லாம் என்ன சொல்லுது, என்ன செய்திகள்?
நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். பேப்பர்லையும் நிறைய செய்திகள் வந்திருக்கேன். இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பங்கோண்டு ஆகுது.
அப்படியா?
ஓமண்ணே, தலை சுத்துது, முதுகெல்லாம் தெரியுது.
தலை சுத்துதா? இப்ப சுத்தும் பாரு.
தினக்குரல் பத்திரிகை என்ன, முக்கிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் இலங்கை ஆண்கள் ரஷ்யா செல்வதற்கு தடை, செல்வதாக இருந்தால் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை கட்டாயம் பெற வேண்டும் வெளிவிவகார அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் அதாவது ஆமா. ம் ம் சரி.
ரைட்டா பாத்தீங்களா?
அதாவது ரஷ்யாவில் கூலிப்படைகளாக போறது இறக்குறது பெரிய பிரச்சனை தானே இப்ப.
ஓ,
அதனால இது வெளிநாட்டு கவனத்துக்கும் இப்பொழுது வந்திருக்கிறது. அதே போல இலங்கையிலும் நிறைய விசாரணைகளுக்கு பிறகுதான் அவங்க போகலாம்.
அரசாங்கத்தில் ஒரு நல்ல முயற்சி என்ன இது.
ம் ம் ம்
ஏனண்டா இங்க இருந்து இதுகள் வாண்டட்டா போயிடலாம், அங்க தலையை கொடுத்து சாகுதுகள்.
ம் ம் ம்
அப்படி சாகாதீங்கோன்றதுக்கு தான் அரசாங்கம் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கு. இதுக்கு எதிராகவும் கிளம்பாதீங்கோ.
ம் ம்
ரஷ்ய ராணுவத்தில் இலங்கையர்கள் மேற்கு நாடு கவலை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
உக்ரைனுக்கு எதிரான போர்ல இலங்கையர்கள் முன்னாள் ராணுவத்தினர் எல்லாருமே இருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய டோக்கா போயிட்டு இருக்கு. என்ன, அதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்திகளாக வந்திருக்கிறது.
ம் ம் சரி.
திங்கள் அன்று பாலித்தவின் பதில் வரும் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம்
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் தொடர்பா சமீபத்தில் இந்த பாலித்த ஐயா சொல்லியிருந்தவர் ரெண்டும் 2 வருஷத்துக்கு ஒத்தி வைத்து தான் போகும், எதுவும் நடக்காது, நடக்க இடமளியும் அப்படியெல்லாம் சொல்லியிருந்தவர்.
ம் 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 ஆஹா.
வேற ஐக்கிய தேசிய கட்சிக்காரர் தானே. ரைட், பிரச்சனை எழும்பிட்டு ஜனாதிபதியே அதுக்குள்ள இருக்கும்போது இவர் எப்படி எப்படி கதைக்கலாம்?
ம்
ஜனாதிபதி வந்து நடக்கும் என்று சொல்லும் போது இவர் நடக்காது, 2 வருஷத்துக்கு பிறகுதான் நடக்கும் என்று சொல்லி இவர் அதுக்குள்ள ஒரு லீடர் வேலை பார்த்தவர்.
ம் ஆமாம், அவர் தண்டப்பாட்டில் கதைச்சிட்டு இருக்கிறார். இதெல்லாம் கணக்கெடுக்காதீங்க, இது கட்சி தீர்மானம் கிடையாது, அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லினார் நேற்று முன்தினம். வேணாம்.
வாய் கொழுப்புக்கு வச்சாம் பாரு ஆப்புன்ற மாதிரி இவருக்கு திங்கட்கிழமை விசாரணை இடம்பெற போகிறது.
ம் ம் ஓகே.
ரைட்டா சார் வந்து சொல்ல போறார்.
ம்
நாம் ஒப்படைத்த குழந்தைகள் எங்கே, எத்தனை குழந்தைகளை கொன்றீர்கள், உறவுகள் கேள்வி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். காசா சிறுவர்களுக்காக நிதி வழங்கும் அரசாங்கத்திற்கு இறுதி போர்ல தமிழ் அரசியல் கைதிகள், தமிழ் குழந்தைகள், இந்த மாதிரி பல பேர் வந்து இன்றைக்கு வரைக்கும் இல்லை, ஏன்னா அட்ரஸே இல்லாம இருக்கிறோம்.
ம் ம்
அவையெல்லாம் எங்க, அதுக்கு என்ன பதில்? நாங்க கேட்கிற கேள்வி எவ்வளவு நாளுக்கு நீங்க காது கொடுக்காம இருப்பீங்க?
ம்
இந்த மாதிரி புகைப்படம் சுமந்த ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஓகே.
1700 ரூபாய் சம்பளம் குறித்து பேச செல்லாத முதலாளிமார் சம்மேளனம் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்படும் என்கிறார் ஈத்தோக்கா தலைவர் செந்தில் தொண்டமான்.
ம் ம்
இது பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கேன்.
ம்
பெரிய வேலி சண்டை மாதிரி போகுது. அந்த மக்கள் பாவம் ஐயோ, ஆக குறைந்த 1700 ரூபாய் என்கிற ஒரு அமௌண்ட் தான் கேட்கணும்.
அதாவது ஆசை காட்டி மோசம் பண்றாங்களே என்ற மாதிரி தான்.
இது அரசாங்கம் மோசம் பண்ண இல்லை. இப்ப அரசாங்கம் ஜனாதிபதி எல்லாம் தெளிவா சொல்லிட்டு நீங்க கொடுத்தே ஆகணும், கொடுக்கலன்னு சொல்லி தோட்டங்களை நாங்க சுவீகரிப்போம்.
ஆமா ஆமா. ம் ம் ம்
ஆனா இந்த கம்பெனி முதலாளிமார் என்ன சொல்லிக்கிறோம்டா, எங்களுக்கு இப்பவே நஷ்டத்துல போய் கொண்டிருக்குது, நாங்க நஷ்டத்துல இருக்கிறோம், அதனால நீங்க சொல்றது நாங்க செய்ய முடியாது, 1350 தான் கொடுக்கலாம், மேலதிக கொடுப்போம் கொடுக்க இயலாது இந்த மாதிரி சொல்லிக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனா நாள் முழுக்க என்ன காலையில நேரத்துக்கு ஒரு பிளேண்டியோட எழும்புற ஆட்கள் பின்னேரம் இரவு சாப்பாட்டுக்கு தான் வீடு திரும்புவினும்.
ம்
அந்த மாதிரி அவ்வளவு நேரம் முழிச்சு கொட்டுற மக்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சாதாரண தொகையை கொடுக்கறது என்னதான்டா பிரச்சனை உங்களுக்கு?
ம் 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 ம். அதுலயும் இந்த சம்பளம் கூட்டுறதால நிறைய வேலை வாங்கித்தான் இந்த காசு போகுதாம்.
ஓ இவே சம்பளம் கூட்ட முதலே ஒரு 5-10 ரூபா கூட்டினாலே வந்து இவங்கள் எக்ஸ்ட்ராவா இவ்வளவு கொழுந்து பறிக்கணும், எக்ஸ்ட்ராவா இவ்வளவு ஹவர்ஸ் வேலை செய்யணும்னு சொல்லி அடிமாட்டு வேலை தான் சரியா?
ம் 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 ம்
ஆனா இப்ப அதை கூட கொடுக்கறதுக்கு மனசு வர இல்லைன்னா இதுகள் நல்லா இருக்குமோ?
ம்.
இல்ல தானே?
எனவே பார்த்து செய்யணும் என்ன. சரி.
கிழக்கிலிருந்து தமிழ் பொது வேட்பாளர் வர வேண்டும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோருகிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ரெண்டு இடத்துலையும் இருக்கணுமான தமிழ் வேட்பாளர் யாரும் ஜனாதிபதி வேட்பாளர்
ம் ம். ஓ அப்படியோ? இப்போ ஒரு பக்கமே இல்லை, இப்போ அடுத்த
இருக்கணுமான்னு கேட்கிறேன். இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன்.
எங்களுக்கு, அதாவது எங்களுக்குள்ள நாங்க ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்கிறதானே எல்லாரும்.
ஓ, யாழில் பாதுகாப்பு தரப்புக்கு காணி அளவீடு இடைநிறுத்தம், நில அளவை திணைக்களத்திற்கு அமைச்சர் டக்ளஸ் பணிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம் ம். சரி.
கொழும்பு துறைமுகத்தில் இந்திய கப்பல் தடுத்து வைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. நீதிமன்ற மைத்திரி அவமதித்தாரா, அவருக்கு எதிராக மனு தாக்கல்.
ம் ம் ம்.
இந்த செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற தினக்குரல் பத்திரிகை செய்தியாக இருக்குது.
ஆஹா.
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லி இருக்கின்றால், கடன் மறுசீரமைப்பை தேர்தல் பாதிக்காது நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அச்சத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகள் முயற்சி என்கிறார் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார்.
ம்
1700 ரூபாய் சம்பள விவகாரம் சமரச பேச்சுவார்த்தையை புறக்கணித்த கம்பெனிகள் என்று சொல்லி ஒரு செய்தியும், 5ஆம் திகதி விசேட குழு ரஷ்யா பயணம், 37 இளைஞர்களை அழைத்து வர நடவடிக்கை, விசாவுக்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி அவசியம் அரசாங்கம் அறிவிப்பு.
ம் ம்
அனைவரும் கூட்டாக தீர்மானித்தால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சொல்லியிருக்கு. இந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஒரு பெரிய சக்தி என்ன, அதை நினைச்சா நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணி நிறைய பேருடைய வாக்கு வங்கியை வந்து நிரப்ப முடியும்.
ம். ஆமா. ம்
அதனால அவை சொல்லியிருக்கணும், இந்த முறை எல்லாரும் ஒழுங்கா சரியா தீர்மானிச்சுங்கன்னு சொல்லி சொன்னா எங்கட ஓட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தான், நாங்களே பிரச்சாரம் பண்ணுவோம்.
ம் ம் ம். பல்கலைக்கழகங்கள்ல நல்ல விஷயங்களுக்காக இப்படி குரல் கொடுக்கிறது நல்ல. ஆனால் தேவையில்லாத பிரச்சனைகளையும் செய்து சில பேர் 4 வருஷம் 3 வருஷத்துல படிச்சுட்டு வெளியில வரார்கள், 9 10 வருஷம் அங்கேயே இருக்கிறோமா.
திருப்பி திருப்பி இருக்க வேண்டிய இருக்கும் என்ன.
ஆமா.
அதனால சரியான விஷயங்களுக்கு ஒன்று திரளுங்கள் தம்பி மேரே.
ம்
தென்னிந்திய இலங்கை தரைவழி இணைப்பு தொடர்பில் ஆலோசனை ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு, இந்தியாவுடனான வலுசக்தி தொடர்பை பலப்படுத்த நடவடிக்கை என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம். ஓகே.
ரணிலை மீண்டும் ஜனாதிபதியாக்குங்கள், இல்லையில் தேர்தலை ஒத்திவையுங்கள், ஐதேக முன்வைக்கும் 2 தீர்வுகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்.
பிரித்தானிய பாராளுமன்றம் கலைப்பு, தேர்தல் ஜூலை 4ஆம் தேதி என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன, படையினருக்கான காணி அளவீடுகளை நிறுத்துக அமைச்சர் டக்ளஸ் அறிவுறுத்தல்.
ம்
இந்த யாழ்ப்பாணத்தில் பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கு.
ம் ம். ஆமா ஆமா.
படையினருக்கான காணிகள் சுவீகரிக்கிறோம் என்று சொல்லி மக்களுடைய இடங்கள்ல கை வைக்கணும், அதை வந்து நிறுத்த சொல்லி சொல்லிட்டார்.
ம் ம்.
பாடசாலை போராட்டத்திற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை, ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்கணும்.
ஆ.
5.7% சிறார்கள் புகைத்தலுக்கு அடிமை, விசேட வைத்திய நிபுணர் சன்ன த சில்வா வந்து சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம்.
ம் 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 ம்
சரியா அண்ணா? Tamil FM வந்து ஒரு வீடியோவும் போடும் உங்களுக்கு, வடிவா பேருங்க கொண்டு சொல்லிக் கொள்றோம்.
ம் ம். ஓ, எனவே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க.
ஓ, இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் வந்து இப்ப போதைப் பொருள் புகைத்தலுக்கு எல்லாம் அடிக்டட்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம எல்லாரும் இப்ப வந்து 10 10 10 10 சாவுதுகள்.
ம் ம்.
அது மட்டும் இல்லைன்னு இலங்கையை பொறுத்த வரைக்கும் புகைத்தலால ஒரு நாளைக்கு 20 பேர் சாகினமா.
ஓ.
சரியா?
ம்.
அப்ப பாருங்க உலகம் முழுக்க எத்தனை செத்து கொண்டிருக்கும்னு சொல்லி.
எனவே பெரியவர்கள் அதை பார்க்க வேணும், கண்டிப்பாக இருக்க வேணும்.
ஓ,
ஏதாவது பிள்ளைகளில் வித்தியாசம் தெரியுதுன்னு சொன்னால் உடனே அதை கண்டுபிடிச்சு அதுக்கான நடவடிக்கைகள் டக்குன்னு எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
மாணவிகளோடு துர்நடத்தை ஆசிரியருக்கு கற்பிக்க தடையாம் என்ன?
ம்.
யாழ்ப்பாணத்துல 10 வயது மாணவிகளோடு துர்நடத்தையில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியருக்கு வடமாகாண கல்வி அமைச்சரால் பணித்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
பனித்தடையில் வீட்டில இருந்து அனுப்பணும், வேலையில இருந்து.
மன்னிக்கணும், பணி என்று வாசிவுடன் பணித்தடை.
பனி. ஆமாம்.
சரியா? மானிப்பாய் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது.
ம். சரி.
சேர்மாருக்கெல்லாம் இப்ப பிள்ளைகள் கிளாஸ் எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்குதான்.
ம்.
நிறைய பேர் இல்லை, எல்லாரும் இல்லை, சில பேர் அந்த மாதிரி பைத்தியங்களும் ஒன்றும் செய்யல.
ஓகே. ம் ம்
எதிர்கட்சி எம்பிக்கள் மியான்மரில் பேச்சு என்று சொல்லி ஒரு செய்தியும், வைத்தியசாலைகளை மூட வேண்டிய நிலை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி, உடரதல்ல தோட்ட நிர்வாகம் அடாவடி ஈத்தோக்கா தொழிற்சங்க நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தியும், அரசு துறையில் நிலவும் சம்பள முரண்பாட்டை தீர்க்க நடவடிக்கை ஜனாதிபதி ரணில் அறிவித்திருக்கிறார் என்று இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம் ம்.
கமண்ட் கந்தர் சொல்றார், பெருந்தோட்ட கம்பெனி துறையுமாறு ஜனாதிபதியின் உத்தரவையே மதிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் பாருங்க அவன் தைரியத்தை, இவர்கள் அங்கே தொழிலாளர்களை மதித்து செயற்படுவார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார்.
என்ன சொல்றார்? ம். அதுதானே என்ன?
ஜனாதிபதி சொல்றதையே நீங்க கேட்கல, தொழிலாளர்கள் சொல்றதை கேட்கறத நீங்க கொடுத்துருவீங்களோ?
ம் ம் ம்.
இவ்வளவுக்கு ஆகாது சொல்லி வைங்க.
ஆமாம்.
தங்கமணி கோபம் வந்து விட்டுரும்.
சரி.
தினகரன் பத்திரிகை என்ன? அரசு துறையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளுக்கு விரைவில் தீர்வு, அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து தருவதாக ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
சமாதானத்துக்கான சர்வ மத பேரவையின் அமர்வு வந்து நடைபெறப் போகிறது. உலகில் 140 நாடுகளில் வியாபித்துள்ள சர்வதேச அமைப்பான சமாதானத்திற்கான சர்வ மத பேரவை இதை இலங்கையிலும் நடத்தப் போகிறது.
ஓகே. ம் ம்.
வரலாற்றில் எவரும் பெறாத மக்கள் ஆணை இம்முறை ஜனாதிபதிக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. வஜிர அபேவர்தன சொல்லியிருக்கிறார்.
சரி.
மாவனல்லையில் கைதான இருவரின் வங்கி கணக்குகளுக்கு இந்தியாவிலிருந்து பணமா என்ன?
ம்.
இந்த 4 பேர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டவே, அவை தொடர்பாக 2 பேர் மாவனல்லையில் கைது செய்யப்பட்டவே, அந்த 2 பேர்ல ஒருத்தர் அக்கௌண்ட்டுக்கு இந்தியாவிலிருந்து அமௌண்ட்டுகள் வந்திருக்குது.
ஓ ஓ ஓ. ம். ஆ
அந்த அமௌண்ட்டுகளை வந்து அந்த ஒருத்தர் என்ன செய்திருக்கிறார், இங்க இருந்து போன அந்த 4 பேருக்கும் பிரிச்சு போட்டிருக்கிறார்.
ஆ.
அது பிடிச்சாச்சு.
சரி.
சரியா? எப்படி நெட்வொர்க் எப்படி என்று பாருங்க.
பெரும் பிரச்சனை தான் இப்போ.
மாளிகாவத்தையில வச்சு தான் இவர்கள் சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறார்கள்.
அடா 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 அடா. இப்போ T20 world கப்புக்கும் இல்லை அவங்க ஆப்பு வைக்கிறானுங்க.
ஓ, அமெரிக்காவிலையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கான்.
இல்லை, சாதாரணமாகவே அமெரிக்காவில் இந்த துப்பாக்கி சூடு, குண்டு வெடிக்கிறது வழமையாக நடக்கிறது.
அது வளமை.
ஆனால் ஆமாம், இந்த கத்தி குத்து வெட்டு அது இல்லை.
படாசண்டு பூந்து சுட்டு விட்டு ஓடிடுவாங்க.
இப்போ இந்த பிரச்சனையால் T20 world கப்பு வேண்டா கொண்டு அங்கே வச்சோன்னு சொல்லி ஐசிசிக்காரன் இப்போ மன பிரச்சனையில இருக்க போறோம்.
ஓ, ஆனா அமெரிக்க அரசாங்கம் பாதுகாப்பு துறையெல்லாம் சொல்லி இருக்குது, அப்படி உத்தியோகபூர்வமாக இந்த செய்திகளும் இல்லை, ஆனா எதிர்பார்க்கப்படுது.
ஆமா. ம் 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 ம்.
ஆனா நாங்க இங்க வந்திருக்கிற எங்களுடைய எல்லா T20 அணிகளையும் நாங்க பாதுகாப்போம், அமெரிக்காவால ஏழும் அப்படின்னு சொல்லி அவை சொல்லியிருக்கிறோம்.
ஆமா ஆமா. அமெரிக்காவால ஏலாட்டி யாரால முடியும்?
அது சரி, புலந்து விட்டுருவாங்க, அதனால கவனம்.
ம் ம்.
ஆனா இந்த மாளிகாவதக்காரில் மலையாவதையில சத்திய பிரமாணம் எடுத்தாக்களை நம்ப இயலாது.
<laughs>
சரியா? எங்கெங்க இருக்கிறாங்களோ தெரியா.
சரி, எப்பவுமே விழிப்போட கண்ணுக்கு எண்ணெய் வச்சுட்டு விட்டுட்டு நில்லுங்க.
ஓ, எவனாவது பக்கத்துல வந்து ஏதாவது தேவையில்லாம கதைக்கிறான்டா, நீங்க அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிருங்க.
ஆ ஆ <laughs> ஓகே, சரி.
சண்டைக்கு போக வேண்டாம், வாதாட போக வேண்டாம். இவ்வளவுதான் விஷயம். நாடு முழுக்க சில பேர் சிலதை தேவையில்லாம கதைப்பாங்க, அதை எல்லாத்தையும் காது கொடுக்க கூடாது.
ம். ஓ ஓ ஓ ஓ.
விசர் வைத்தியம் அப்படித்தான் கதைக்கும்.
ஆமா ஆமா.
தங்கமணி ஒரு நாளைக்கு கதைக்கும்.
ஆ
சரியா? இன்றைய கதைக்க விரும்பல, இன்றைக்கு ஒரு புனித வெள்ளி என்றபடினால புனிதமா நான் நிறைவு செய்து கொள்றேன்.
ம். <laughs> அதாவது விமர்சனம் இல்லாம வெற்றி இல்லத்தானே நான் அடிக்கடி சொல்ற மாதிரி விமர்சனங்கள் தேவை.
அது சரி, விமர்சனத்தையே பண்ணி கொண்டிருக்கிறவங்க நாங்க விமர்சனம் பண்ணாம இருக்க கூடாது, பண்ணணும்.
<laughs> சரி சரி சரி.
பிறகு போட்டோ கிட்ட எல்லாம் நீ கைவிடுறேன். சரியா?
நன்றி, வணக்கம்.
கவனமா இருக்க சொல்லுங்க.
<laughs>
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.